உறவுகளை தேர்ந்தெடுக்கிறதுலையும் பழகிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பல நேரங்களில் உங்கள் நட்புகளும் உங்களுடைய உறவினர்கள் தான் உங்களுடைய நிம்மதியை நிர்ணயம் செய்கிறாங்க. வீட்டில் நாய் இருந்ததுன்னா யாருமே வீட்டில் இல்லைங்கிற பொழுது நாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்போம். யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாயை தூக்கி ஒரு ஓரமாக கைத்தை போட்டு கட்டி வச்சுட்டு சங்கிலியை போட்டு கட்டிட்டு வேறு யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ யாருமே இல்லைன்னா தான் யாருக்கு முக்கியத்துவம்? நாய்க்கு முக்கியத்துவம். அந்த நாய் மாதிரி நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாது. சில பேர் உறவுகள் நட்புகளோடு இருக்கும் பொழுது நாய் மாதிரி பயன்படுத்துகிறத பார்க்க முடியுது. யார்கிட்டயுமே பழக முடியலைன்னா உங்ககிட்ட பழகிக்கிறாங்க, யார்கிட்டையுமே பேச முடியலன்னா உங்ககிட்ட பேசிக்கிறாங்க, யார்கிட்டையுமே பணம் கிடைக்கலன்னா உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு வர்றாங்க. இப்படி நாய் மாதிரி உங்களை யூஸ் பண்ண பார்க்குறாங்க. அப்படி ஒரு உறவுகளோ நட்புகளோ உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆட்களும் உங்களுக்கு தேவையே இல்லையே, கழட்டி விட்டு வேலையை பார்க்க வேண்டியதானே. நிறைய நேரம் உங்களுடைய நிம்மதி இது மாதிரி நபர்களால் தானே இழந்து போகுது. தேவைன்னா உங்களை பயன்படுத்துகிறாங்க, தேவையில்லைன்னா உங்களை பயன்படுத்துறதில்லை. தேவைன்னா மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, தேவையில்லைன்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூட நல்லா இருக்கியான்னு கேட்குறதே இல்லைன்னா அப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு எதுக்கு? ஒன்றும் சுத்தமாக கழட்டி விடுங்க, இல்லைன்னா மனசில் கழட்டி விட்டு நீங்கள் ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதானே. உறவுகளும் நட்புகளும் தேர்ந்தெடுக்கக்கூடியது உங்களுடைய கையில் தான் இருக்குது. சில உறவுகள் நீங்கள் அமைச்சுக்க போகிறது தான். உங்களால் சில உறவுகளை உருவாக்கிக்க முடியும். அப்போ அந்த உறவுகளை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். நட்புகளும் நீங்கள் தான் உருவாக்க போகிறீங்க, நீங்கள் தான் நபர்களை தேர்ந்தெடுக்க போகிறீங்க. ஒருத்தரோட பழகி பார்க்குறீங்க, அவர் நட்புக்கு சரி வரல அப்படின்னா ஒதுங்கி வேறு ஒரு நபரோட பழக ஆரம்பிக்கலாம். அப்படி இந்த நண்பர்களை நீங்கள் தானே தேர்ந்தெடுக்க போகிறீங்க, நீங்களே டிசைன் பண்ணிக்கலாம். தேவையில்லாத ஆள் எதுக்கு? நாய் மாதிரி உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க, சும்மா தூக்கி வீசிடுவாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஆள் தேவையே இல்லை. இன்றைக்கி மனசில் முடிவு செய்யுங்க. நட்புகளும் உறவுகளும் தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. தேவையில்லாத நட்புகளும் உறவுகளும் எல்லாரையும் தூக்கி வீசுறதுக்கு மனசில் முடிவெடுத்துக்கங்க. நல்லா இருங்க, நன்மையாக இருங்க. மனம் சம்மந்தப்பட்ட என்ன கேள்வி இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக கேட்கலாம். கீழே பிரத்யேகமாக நம்பர் இருக்குது. நேரடியாக கேள்விகளை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவாக பதில் சொல்கிறேன். நேரடி நிகழ்ச்சி வரக்கூடியவர்களுக்கு தனியாக பதிவுகள் இருக்குது. ஏப்ரல் 26, 27, 28 சென்னையிலையும், ஏப்ரல் 19, 20, 21 நேரடியாக கோயம்புத்தூர்லேயும் கிளாஸ் இருக்குது. வாங்க. ரொம்ப நன்மையான பெருமை மிகுந்த வகுப்பு. ஆயுசுநூறு பயிற்சி. உடல் மனம் ரெண்டுமே சுத்தமாகி இருக்கும் வரை உடம்புல வியாதி இல்லாமல் மனசில் கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறது அப்படிங்கிற அற்புத அரிய கலையை கற்றுக்குங்க. நேரடியாக வாங்க.